வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு ஸ்டாலினுக்கு அடி வயிற்றில் புலியை கரைத்த முக்கிய புள்ளி, மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு அதிர்ச்சி, அடுத்தடுத்த அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியை கொடுக்க திட்டம் தீட்டி வருகிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை வந்து கிடைத்து விட்டாலும் கூட ஸ்டாலினால் நிம்மதியாக ஓரளவு தான் தூங்க முடிகிறது. ஓகேங்களா? காங்கிரஸ் 40ஐ தாண்டாது, காங்கிரஸ் 50ஐ தாண்டாது அப்படின்னு சொன்னவங்க மூஞ்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரி துப்பக்கூடிய அளவிற்கு சீட்டுக்களை பெற்றிருந்தாலும் கூட தற்போது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, எதற்காக சந்திரபாபு நாயுடு திரும்பி உள்ளே போகணும்னு நினைக்கிறாருன்னா, இந்தியா கூட்டணிக்கு ஒரு காலத்தில் ஆதரவை கொடுத்தவர் நம்முடைய சந்திரபாபு நாயுடு, உங்களுக்கு தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையின் அடிப்படையில் தான் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் அப்படின்றது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக நமக்கு தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. ஓகேங்களா? அதனால் வந்து ஸ்டாலின் வந்து சந்திரபாபு நாயுடு மூலமாக மேபி ஹெல்ப்ஸ் வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனுடைய விளைவு, அதனுடைய தொடர்ச்சிகள் இது அனைத்தும் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் படி பார்த்தீங்கன்னா தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின் அவர்கள் எதையுமே பெருசாக பேசுகிற மாதிரி ஐடியா கிடையாது. சைலண்ட்டாகவே இருந்துக்கலாம், பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஸோ தனிப்பட்ட முறையில் ஸ்டாலினுக்கு அடிவயிற்றில் இது புலியை கரைக்கக்கூடிய விஷயமாகவே இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் நண்பர்களே, 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது யாருக்கு ஒரு சாதகமாக கிடைக்க போகின்ற தேர்தல்களாக வந்து மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்னென்னா, இது போல் அடுத்தடுத்த வீடியோவிலையும் அடுத்தடுத்த காணொலியிலையும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்து இம்பார்ட்டண்ட்டான நியூஸஸையும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா சந்திரபாபு நாயுடு அடிவயிற்றில் புலியை கரைத்திருக்கிறது இந்த ஒரு நிகழ்வு. ஸோ கைது பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க தமிழக முதலமைச்சரை. ஸோ அதை பற்றி எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காணொளிகளில் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.